வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பாசிரியர் பிரிஸ்னோ. முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட வடமாகாண அமைச்சர்கள் இருவரும் தாமாகவே பதவி விலக வேண்டும். முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன். அரசியலில் பெண்களின் பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்படும் போதுதான் சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியும். DOUGLAS DEVANANDA. சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் தினம் நாளையுடன் நிறைவு. மேற்கு லண்டனில் 27 மாடி கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் மீட்பு. நடவடிக்கை தீவிரம். புதிய மைல்கல்லை எட்டினார் இலங்கை கிரிக்கெட்டின் நட்சத்திர வீரர் குமார் sangakkara. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள வடமாகாணத்தின் இரண்டு அமைச்சர்களும் தங்களது பதவிகளை தாமாகவே தியாகம் செய்ய வேண்டும் என்று வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் கூறியுள்ளார். இரண்டு அமைச்சர்களினதும் ராஜினாமா கடிதங்களையும் நாளை மதியத்துக்கிடையில் எதிர்பார்ப்பதாக முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் கூறியுள்ளார். வடக்கு மாகாண சபையின் விவசாய அமைச்சர் பொ. ஐங்கரநேசன் மற்றும் கல்வி அமைச்சர் தானா குருகுலராசா ஆகிய இருவர் மீதும் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் முதலமைச்சரினால் நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவால் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணை குழுவின் அறிக்கை தொடர்பான விசேட விவாதம் தற்போது வடமாகாண சபையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன்போதே முதலமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். அதேவேளை குற்றம் சுமத்தப்பட்டுள்ள மற்ற இரு அமைச்சர்களான ப. டெனீஸ்வரன் மற்றும் பி. சத்தியலிங்கம் ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரிக்க புதிய விசாரணை குழு அமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். அமைச்சர்களுக்கு எதிராக புதிய விசாரணை நடைபெறும் என்று கூறிய முதலமைச்சர், விசாரணை முடிவடையும் வரை இயற்கை நீதியையும் நல்லாட்சி விழுமியங்களையும் கருதி இரு அமைச்சர்களும் விடுமுறையில் விலகியிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமது அமைச்சு விடயங்களில் அவர்களோ அவர்களின் பிரத்யேக ஆளுநையினரோ பங்கு பெற்றலாகாது என்பதுடன் அவர்களின் அமைச்சு பொறுப்புகளை நான் தற்காலிகமாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று முதலமைச்சர் கூறியதுடன் அந்த அமைச்சர்களின் செயலாளர்கள் தனக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்றும் கூறினார். இன்றைய அமர்வில் முதலமைச்சரின் உரையை தொடர்ந்து விவசாய அமைச்சர் பொ. ஐங்கரநேசன் உரையை ஆரம்பித்த போது எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட 7 பேர் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுவரை வடக்கு மாகாண சபையில் இடம்பெற்ற அமர்வுகளில் 20 லட்சத்துக்கு மேல் செலவிடப்பட்டுள்ளது. இன்னும் இந்த செலவு அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விசாரணை குழு முன் சமர்ப்பித்த குற்றச்சாட்டுகளுக்கு மேலதிகமாக முறைப்பாட்டாளர்கள் வராமையால் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட அமைச்சர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இன்று கூட.
இதற்கு மேல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிக்கை தொடர்பில் பேசுவதை ஆளுங்கட்சி உறுப்பினர் என்ற முறையில
எனவே உரிய விசாரணைகள் உண்மையை கொண்டு வருவன. ஆனால்
அவைத்தலைவர் அவர்களே, முதலமைச்சர் பேசுவதை வேண்டாம்.
மாட்டோம், நிச்சயமா மாட்டோம்.
விடுவிக்கப்பட்டவர்கள் குற்றம் செய்யாத நிரபராதிகள் என்று கூறி,
இது முதலமைச்சர் தானே குற்றம்.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. உங்களோட கருத்து.
ஆனால் முறைப்பாட்டாளர் முறைகேடு நடக்க பார்த்து கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் பொறுங்க. இல்ல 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 இல்ல, இது வந்து ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒழுங்கா போய்
ஒரு முறைகேடு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் தன்னுடைய
அவைத்தலைவர் அவர்களே, முதலமைச்சருடைய அமைச்சு சார்ந்த விடயங்களிலே நிதி மோசடி நடக்கவில்லையா?
என்னென்ன
முறைகேடுகள் நடக்கவில்லையா? சட்டவிரோதமான நியமனங்கள் நடக்கவில்லையா? இடமாற்றங்கள் நடக்கவில்லையா? அத்தனையும் நடந்திருக்கின்றன. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே மாகாண சபையால் ஒரு குழு ஒரு செயற்குழு, ஒரு விசாரணை குழு நியமிக்கப்படாத காரணத்தினால் தான் நாங்கள் அவற்றை முன்வைக்கவில்லை.
நாங்கள் முன்னால் சொல்லவில்லை.
அது மாத்திரமல்ல, இன்னும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன.
அந்த குழுவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவற்றை முன்வைப்பதற்குரிய சரியான தளம் இல்லாத காரணத்தினால் நாங்கள் முன்வைக்கவில்லை. எனவே கௌரவ முதலமைச்சர் அவர்களை குறை கூறுவது இந்த இடத்திலே நோக்கமல்ல. அவர் ஒரு முறையற்ற நடவடிக்கை ஒன்றை பின்பற்றுவதை எங்களால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது, அங்கீகரிக்க முடியாது.
அவ்விரு அமைச்சர்கள் சம்பந்தமாக குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை என்பது
இருங்க, கொஞ்சம் இருங்கப்பா.
முறைகேடு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, நாங்கள் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
முழுமையான உண்மை.
இல்லை, அப்படி செய்ய.
இது கௌரவ அவைத்தலைவர்களே, பதிவு செய்துவிட்டு நாங்கள் வெளியேறுகின்றோம். இந்த உரையை மேலும் எங்களால் செவிமடுக்க முடியாது.
முறைப்பாட்டாளர்கள் வராததால் அவர்கள் மீதான குற்றங்களை பரிசீலித்து முடிவுக்கு வர முடியாததாக இருந்ததுதான் உண்மை. முறைப்பாட்டாளர் ஒருவர் பகிரங்கமாகவே இந்த மன்றில் தான் விசாரணை தினமன்று போக முடியாமைக்கான காரணங்களை கூறினார். மீண்டும் விசாரணை நடந்தால் தன்னால் தனது குற்றச்சாட்டுகளை நிலைநாட்ட முடியும் என்றும் கூறினார். இரு அமைச்சர்களின் தன்னிலை விளக்கங்கள் எந்த அளவுக்கு மக்களின்
சிறை கைதிகள் இல்லாத சமூகத்தை கட்டியெழுப்ப அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். சிறையில் உள்ளவர்கள் தொடர்பில் மனிதாபிமானத்துடன் நோக்கி அவர்களுக்கு அந்த நிலை ஏற்பட்டமைக்கான காரணத்தை மாற்ற நடவடிக்கை எடுப்பது அனைவரதும் பொறுப்பு என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கருத்தை வெளியிட்டுள்ளார். 100க்கு 43.7 வீதமானவர்கள் சிறு குற்றங்களை புரிந்த நிலையில் அபராத பணத்தை செலுத்த முடியாத சிறையில் இருப்பதாக ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். இதுபோன்றவர்கள் இனி வருகின்ற காலத்தில் கொள்கை ரீதியான தீர்மானத்தை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பேசி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். விட்டுக் கொடுப்பும் சகிப்புத்தன்மையும் சாதாரண வாழ்க்கையில் மட்டுமில்லாது பொது வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு களம் அமையப்பெறும் போதுதான் குடும்ப வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் சம அந்தஸ்துகளுடன் தலை நிமிர்ந்து செயற்பட முடியும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA அவர்கள் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற கட்சியின் மகளிர் அமைப்பு பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போதே செயலாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெண்களுக்கு சமத்துவ அந்தஸ்தை வழங்குவதே எமது பிரதான நோக்கம் என்பதுடன் சமூக மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் பெண்களின் பங்கும் அவசியமாக அமைய பெற்றுள்ளது.
இதை யாவரும் அறிவார்கள். கட்சியின் கொள்கைகளுக்கு அமைவாக சமூகத்திலும் அரசியலிலும் பெண்களுக்கு சமத்துவம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்கிணங்க கட்சியின் மாதர் அமைப்பொன்றை நிறுவுவதற்கு நாம் எண்ணியுள்ளோம். இவ்வாறான ஒரு அமைப்பினை கொண்டு கிராம மற்றும் பிரதேச மட்டத்தில் வாழும் மக்களது பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறைகளை வளர்த்தெடுப்பதற்கு பெண்களின் பங்களிப்பு இன்றியமையாதது. இதற்கு ஒவ்வொருவரும் உண்மையாகவும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் கட்சியின் கொள்கை வழி நின்று செயற்பட வேண்டும். சமூகத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகளை காண வேண்டுமாயின் அவர்கள் சரியான பிரதிநிதித்துவம் முக்கியமானதாக தற்கால வாழ்வியல் உருவாக்கம் கண்டுள்ளது. எனவே கட்சியின் சார்பாக அமைக்கப்பட உள்ள பெண்கள் அமைப்பு எதிர்காலத்தில் முன் உதாரணமாக செயற்பட்டு மக்களின் வாழ்வாதார பொருளாதார மேம்பாட்டுக்கு அர்ப்பணிப்புடனான பங்களிப்பை வழங்குவதற்கு எமது கட்சியும் முழுமையான பங்களிப்பை வழங்க தயாராக இருப்பதாகவும் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு மாவட்ட மட்டத்தில் நல்லிணக்க குழுக்களை அமைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக நாடாளுமன்ற மறுசீரமைப்பு மற்றும் காணி அமைச்சரும் அமைச்சரவை துணை பேச்சாளருமான கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர், நாட்டின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு மாவட்ட செயலாளரின் தலைமையில் மத தலைவர்கள், பிரதேச போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட வேறு பிரதிநிதிகளுடன் கூடிய மாவட்ட மட்டத்திலான நல்லிணக்க குழுக்களை அமைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள இன மோதல்களை தீர்த்து வைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு குறித்த குழுவுக்கு அதிகாரத்தை வழங்குவதற்கும் மாவட்ட குழுக்களுக்கு மேலதிகமாக தேசிய நல்லிணக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கும் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அமைச்சர் என்கின்ற ரீதியில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் சமர்ப்பித்த ஆவணத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என தெரிவித்தார். இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் தினம் நாளையுடன் நிறைவடைகிறது என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. புதிய மற்றும் பழைய கல்வி திட்டங்களின் அடிப்படையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்த பரீட்சைகள் இடம்பெற உள்ளன. இதற்கு பாடசாலை பரீட்சார்த்திகள் குறித்த பாடசாலையின் அதிபர் ஊடாகவும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அரச ஊடகங்களில் வெளியாகப்பட்ட விண்ணப்பத்தின் அடிப்படையிலும் தங்களின் விண்ணப்பங்களை அனுப்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் தினம் இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக ஏலவே நீடிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் நீதித்துறை கட்டமைப்பை மேலும் பலப்படுத்த வேண்டியிருப்பதாக ஐக்கிய நாடுகளின் நீதித்துறை சுயாதீன தலைமையை குறித்த விசேட அறிக்கையாளர் டியாகோ கார்சியா சயன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் 35வது மனித உரிமைகள் பேரவை அமர்வில் வைத்து அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நீதித்துறையில் மொழியறியா விடயம் பெரும் பிரச்சனையாகும். நீதித்துறையில் பயன்படுத்தப்படும் மொழி தெரியாததின் காரணமாகவே பல தமிழர்கள் தண்டனைக்கு உள்ளாகும் நிலை காணப்படுகிறது. அத்துடன் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் தண்டனை குறையும் என்ற கருத்தை நம்ப வைக்கும் நடவடிக்கைகளையும் சட்டத்தரணிகள் மேற்கொள்கின்றனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு மாகாண சபையை வென்றெடுத்த போது தமிழர் அரசு மலர்ந்ததென கூறிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இன்று ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்கள் நிறைந்தவர்களாக காணப்படுகின்றனர். இதனால் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய துர்ப்பாக்கியத்துக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA அவர்கள் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற தொண்டமனாறு பகுதி கடற்றொழிலாளர்களுடனான சந்திப்பின் போதே செயலாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் எதிர்நோக்கும் நாளாந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் அவர்களுக்கு அக்கறையோ ஆற்றலோ இல்லாதுள்ளது என்பதை இன்று மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் நாம் மக்களுடன் நின்று மக்களுக்காக உழைத்து வருகின்றோம். எதிர்காலங்களிலும் மக்கள் எமக்கு அரசியல் பலத்தை அதிகரித்து தருவார்களேயானால் தொடர்ச்சியாக மக்களுக்காக உழைக்க நாம் என்றும் தயாராக உள்ளோம் என்றும் செயலாளர் நாயகம் தெரிவித்தார். இதன்போது மக்களது பிரச்சனைகள் மற்றும் தேவைப்பாடுகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் அதற்கான தீர்வுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அமெரிக்கா இலங்கைக்கு வருடாந்தம் வழங்குகின்ற உதவித்தொகையை குறைக்கும் டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகத்தின் திட்டம் சரியானதென்று அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ரெக்ஸ் டில்லர்சன் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்திற்கான ஒதுக்கத்தை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக donald trump பதவியேற்றதின் பின்னர் குறைத்துள்ளார். இதன்படி அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தினால் இலங்கைக்கு வழங்கப்படும் வருடாந்த உதவிகளும் குறைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கு அமெரிக்காவின் செனட் உறுப்பினர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். எனினும் அமெரிக்காவை முதன்மைப்படுத்தும் டொனால்டு ட்ரம்பின் திட்டத்தின்படி இந்த உதவி குறைப்பு சரியானது என்று ரெக்ஸ் டில்லர்சன் கூறியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கை வந்துள்ள பாகிஸ்தான் கடற்படை தளபதி அட்மிரல் முகமது லா கவுசுல்லாச் ஜனாதிபதி maithripala srisena வை ஜனாதிபதியின் கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்துள்ளார். யுத்த காலத்திலும் சமாதான காலப்பகுதியிலும் இலங்கையுடனான பாகிஸ்தானின் நெருங்கிய தொடர்புகளுக்கும், குறிப்பாக அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்களை அனுப்பி வைத்தமைக்காகவும் ஜனாதிபதி பாகிஸ்தானுக்கு நன்றியை தெரிவித்தார். இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வரும் நெருங்கிய மற்றும் கலாசார உறவுகளையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். இலங்கை அரசாங்கத்திற்கும் கடற்படைக்கும் பாகிஸ்தான் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்று அட்மிரல் இதன்போது தெரிவித்தார். இந்த சந்திப்பை நினைவுகூரும் முகமாக ஜனாதிபதியும் பாகிஸ்தான் கடற்படை தளபதியும் நினைவு சின்னங்களை பரிமாறிக்கொண்டனர். கைபேசியை பாவித்தபடி தொடருந்து பாதைகளில் நடக்கும்போது ஏற்படும் மரணங்கள் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து திணைக்கள பேச்சாளர் விஜய் சமரசிங்கே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு 28 பேர் தொடருந்தில் மோதி உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் கைபேசியை பாவித்தபடி தொடருந்து பாதையில் நடந்து சென்றவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது கைபேசியை பாவித்தபடி தொடருந்து பாதையில் நடப்பவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வருடாந்தம் சுமார் 2,50,000 இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 90% மத்திய கிழக்கு நாடுகளுக்கே செல்வதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. அமைச்சின் செயலாளர் GS Vithanage இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை பணியாளர்களில் 2 முதல் 3% எதிர்மறையான நிலைமைகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். 97% பின்னணியில் வெற்றிகரமான விடயங்கள் உள்ளன. எனினும் துரதிருஷ்டவசமாக எதிர்மறையான சம்பவங்கள் மட்டுமே ஊடகங்களில் பிரசித்தமானதாக இருக்கிறது. இவ்வாறு அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு பணியாளர்களின் தொழில்நிலை மற்றும் திறமைகளை மேம்படுத்த அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தி வருவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். வடமராட்சி வடக்கு தும்பளை தாமரை மலர்கள் பெண்கள் அமைப்பு பிரதிநிதிகள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். தும்பளை தேவமாதா கோவிலடி தாமரை மலர்கள் அமைப்பு பிரதிநிதிகள் தமது பகுதிக்கான அடிப்படை தேவைகள் தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்தனர். இவற்றில் கிணறு புனரமைப்பு, புதிய கிணறு அமைப்பு, மலசலகூடம், வீடமைப்பு உள்ளிட்ட தேவைப்பாடுகள் தொடர்பில் கோரிக்கைகளை டக்ளஸ் தேவானந்தாவிடம் முன்வைத்தனர். அதுடன் குடும்ப வருமானத்தை ஈட்டிக்கொள்ளும் முகமாக, சுய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் முகமாக கைத்தொழில் துறைகளை விருத்தி செய்ய வேண்டியதின் அவசியத்தையும் இதன்போது சுட்டிக்காட்டினர். கோரிக்கைகளை கவனத்தில் கொண்ட செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA துறை சார்ந்தவர்களுடன் கலந்துரையாடி அதற்கான தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். வீதி விதிமுறைகளை மீறிய சாரதிகளுக்கு எதிராக அறவிடப்படும் தண்ட தொகையை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க இருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் நிமான் சிறிபாலடி சில்வா தெரிவித்துள்ளார். அமைச்சில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சாரதிகளின் கவனையினம் காரணமாக ஏற்படும் விபத்துக்களை தவிர்க்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விபத்துக்களை ஏற்படுத்துபவர்களை இனம் காண வீதிகள், பெருந்தெருக்கள் மற்றும் விபத்து இடம்பெறும் பகுதிகளில் CCTV கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. குடிநீர் கோரி ரது பஸ்வேல பிரதேசவாசிகள் 2013ஆம் ஆண்டே வெளிவேரி நகரத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டத்தினிடையே துப்பாக்கி பிரயோகம் மற்றும் தாக்குதலில் 3 இளைஞர்கள் உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன உள்ளிட்ட 4 சந்தேக நபர்களை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கம்பகா பிரதான நீதிவான் DA Ruwan Pathirana முன்னிலையில் அவர்கள் இன்று பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நாட்டின் பல பாகங்களிலும் இன்று முதல் மழை அதிகரிக்கலாம் என காலநிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு பகுதிகளிலும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணியின் பின்னர் மழை பெய்யலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மத்திய, மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் மழை எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் நேரத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரிப்பதாகவும் இடியுடன் கூடிய காலநிலையும் நிலவும் என்றும் காலநிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து ரீதியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.